ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று மார்ச் மாத பலன்களை பார்க்கப் போகின்றோம். இதில் மார்ச் மாதம் 15/3/2024 முதல் மகரத்தில் உச்சமடைந்திருக்கின்ற செவ்வாய் பகவான் கும்பத்திலே வருவார். கும்பத்திலே ஏற்கனவே சனி பகவான் இருப்பார். பஞ்சபூத தத்துவங்களின்படி கும்பராசி காற்று ராசி, மிதுனம், துலாம், கும்பம் காற்று ராசி என்பதை ஜோதிடம் அறிந்தவர்கள் அனைவரும் அறிவீர்கள். சனி பகவான் காற்று ராசியிலே இருக்கின்றார். அவர் காற்று கிரகம். செவ்வாய் நெருப்பு கிரகம். இருவரும் அங்கே ஒன்றாக சேர்கின்றார்கள். இதனால் காற்றாலோ நெருப்பாலோ பலவிதமான தொந்தரவுகள் இந்த உலகத்திற்கு பல பகுதிகளில் ஏற்படலாம். பல பாதிப்புகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இருவரும் சேர்ந்து சிம்மராசியை பார்க்கின்றார்கள். சிம்மம் ஒரு நெருப்பு ராசி. இறை அருளால் சிம்மராசியை குருவும் பார்க்கின்றார் ஐந்தாம் பார்வையாக. எது எப்படியோ இருந்தாலும் சனியும் செவ்வாயும் சேர்ந்து காற்று ராசியிலே, அதாவது காற்று ராசியிலே காற்று கிரகமும் நெருப்பு கிரகமும் சேர்ந்து பார்ப்பதனால் பல பகுதிகளில் நீராலும் காற்றாலும் பல சங்கடங்கள் வரலாம். பல தலைவர்களுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் பிரபலமானவர்களுக்கும் உடல்நிலை பாதிப்பு ஏற்படலாம். ஒரு சிலருக்கு அதைவிட அதிக கண்டங்களும் கூட ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது என்பதே கிரகங்கள் சொல்கின்ற விஷயமாக அமைகின்றது. பெரிய பாதிப்புகள் இல்லாமல், யாருக்கும் எந்த சங்கடங்களும் இல்லாமல் இறை அருள் தான் நாம் அனைவரையும் காப்பாற்ற வேண்டும் என்ப தகவலை இந்த மாதம் கூடுதலாக சொல்லிவிட்டு மார்ச் மாத பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது பார்க்க உள்ளோம். ரிஷப ராசிக்கு மார்ச் மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் 9இல் இருக்கின்றார். அவருக்கு வீடு கொடுத்த சனி பகவான் 10இலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். உடன் 7, 12 கூடிய செவ்வாய் உச்சமடைந்து இருப்பதினாலும் 7ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிநாதன் 10இலே ஆட்சி பெற்ற சனி பகவானுடன் இருப்பார். அதனால் ஒன்றாம் வீட்டு பலன்கள் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கும். அதனால் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர், புகழ் என்று சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். ரிஷபராசிக்கு 9ஆம் இடம் ஸ்திரம் அது பாதகம் பண்ணும் என்று அடிப்படை விதி. ஆனால் ராசிநாதனுக்கோ லக்னநாதனுக்கோ எங்கே இருந்தாலும் அது விதிவிலக்கு. அதனால் மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஒன்றாம் வீட்டு பலன் நிச்சயமாக பெரிய அளவிலே கை கொடுக்கும். அதே வேளையில் விரையாதிபதி செவ்வாய் 15ஆம் தேதிக்கு பிறகு 4ஆம் பார்வையாக உங்களுடைய வீட்டை பார்ப்பார். அப்போது தேவையற்ற பயணங்கள் ஏற்பட்டால் அதை நீங்கள் தவிர்த்து விடலாம். தேவையற்ற வீண் விரைய செலவுகளும் வரலாம். அதில் நீங்கள் கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். அதே வேளையில் ஒன்றாம் வீட்டு பலன் பெரிய அளவிலே உங்களுக்கு கட்டாயம் 7ஆம் தேதிக்கு பிறகு கை கொடுக்கும். அதற்கு முக்கியமான காரணம் ராசிநாதன் 10இலே இருக்கின்றார். 10ஆம் வீட்டு அதிபதி வீடு கொடுத்த சனி பகவானும் உங்களுடைய ராசிக்கு மிகப்பெரிய யோகாதிபதியான சனியும் உடன் இருப்பதினால் பெரிய அளவிலே உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கும். ரிஷபராசிக்காரர்களோ ரிஷபலக்கணக்காரர்களுக்கோ இந்த மாதத்தை நீங்கள் சரியான முறையில் பெரிய அளவிலே கட்டாயம் சரியான முறையில் திட்டமிட்டு பயன்படுத்தி கொண்டால் பெரிய வெற்றியை நோக்கி முன்னேறலாம். அதன் மூலமாக உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறலாம். ஆனால் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் என்று நீங்கள் ஈடுபடுகின்ற துறையில் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதே ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒன்றாம் வீட்டு பலன் மிக தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயமாகும்.
உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே 10இலே இருக்கின்றார். உடன் ஆரம்பத்திலே சூரியனும் சனியும் சேர்ந்திருக்கின்றார்கள். 7ஆம் தேதிக்கு பிறகு அங்கு ராசிநாதனும் வருகின்றார். அதனால் 2ஆம் வீட்டு பலன் அருமையாக இருக்கும். அதே வேளையில் அவர் 7ஆம் தேதி அன்று அவர் 11இலே நீசமடைகின்றார். உடன் ராகு கேதுவுடன் இருக்கின்ற காரணத்தினால் உங்களுடைய சொந்த விஷயத்தை மற்றவரிடத்தில் நீங்கள் கட்டாயம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. மற்றவருடைய விஷயத்திலும் நீங்கள் தலையிடக்கூடாது. 11இலே நீசமடைந்தாலும் அவர் 11இலே இருக்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு குடும்பத்திலும் சரி தனப்பிராப்தியிலும் சரி எந்த விதமான குறைபாடும் இருக்காது. அவருக்கு வீடு கொடுத்த குரு பகவான் 12இலே இருந்தாலும் அவரும் ராசிநாதனுடைய சாரத்தை வாங்கியிருக்கின்ற காரணத்தினால் குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கும் தனப்பிராப்திக்கும் குறைவு இருக்காது. ஆனால் குடும்பத்தில் தேவையற்ற வீண் விவாதங்களை நீங்கள் கட்டாயம் தவிர்க்க வேண்டும். இல்லை என்றால் குடும்பத்தில் நிம்மதி கெடும். அதனால் குழப்பங்கள் ஏற்படும். மற்றவர்களுடைய ரகசியங்கள் நீங்கள் தலையிடுவதையும் உங்களுடைய சொந்த விஷயத்தை நம்பகத்தன்மை அற்றவர்களிடத்தில் நீங்கள் பகிர்வதும் பெரிய தலைவலியை உண்டாக்கும் என்பதை நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் சந்திரனாகின்றார். அவர் 4 கிரகம். ஆனால் 3ஆம் வீட்டை ராசிநாதன் ஆரம்பத்திலே சுக்கிரனும் 3ஆம் வீட்டுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயும் பார்ப்பதினால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலே தைரியம் உண்டாகும். அந்த தைரியத்தின் மூலமாக எடுத்த காரியத்தை முழு அளவில் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். 3ஆம் வீட்டிற்கு செவ்வாயும் குருவும் தர்ம கர்மாதி யோகமாக அமைகின்றார்கள். அவருடைய சம்பந்தம் இருப்பதும் 3ஆம் வீட்டிற்கு வலிமை தரும். குறிப்பாக இளைய சகோதர சகோதரிகள் பெரிய அளவிலே வாழ்வில் வளங்களும் வலிமையாக வசந்தங்களோடு முன்னுக்கு வருவார்கள். அதற்காக உங்களுடைய உடல் உழைப்போ உங்களுடைய பண உதவியோ அவர்களுக்கு கொடுப்பீர்கள். அவருடைய வாழ்வில் பெரிய அளவிலே ஈடுபட்டிருக்கின்ற துறையிலே பெரிய அளவிலே அவர்கள் வளர்ச்சியை இந்த மாதம் நிச்சயமாக இளைய சகோதர சகோதரிகள் அடைவார்கள். அதை கண்டு உங்கள் மனம் மகிழ்வதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் சூரியன் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே 10இலும் இருக்கின்றார். உடன் ஆட்சி பெற்ற சனியுடன் சேர்ந்து 4ஆம் வீட்டை பார்க்கின்றார். சூரிய பகவான் 7 இருந்து தான் வீட்டை பார்ப்பது பலம்தான். ஆனால் ஆகாத சனியுடன் சேர்ந்து பார்ப்பதினால் தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு 4ஆம் வீட்டின் மூலமாக ஒரு சில சங்கடங்கள் வரலாம். தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு மட்டும் அது உடல் நலிவாக இருக்கலாம். உங்களுக்கோ அல்லது உங்கள் தாயாருக்கோ இருக்கலாம், தந்தையாருக்கும் இருக்கலாம். காரணம் சூரியன் தந்தையும் பிதுர்காரன் என்பதனால் தாயாரையும் குறிக்கும் தந்தையாரையும் குறிக்கக்கூடிய அமைப்பாகும். 4ஆம் வீட்டு அதிபதி என்ற வகையிலே தாயையும் சூரியன் என்கின்ற காரணத்தினால் தந்தையும் குறிக்கலாம். ஆனாலும் 12இல் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வையால் பெரிய அளவில் பாதிப்பு வராது என்பது ஒரு ஆறுதலான விஷயம். அதே வேளையில் சொந்த ஜாதகத்தில் சாதகமான தசாபுத்தி 4ஆம் வீட்டிற்கு சொந்த ஜாதகத்தில் சாதகமான தசாபுத்தி நடந்தால் சூரியனும் சனியும் சேர்ந்து 4ஆம் வீட்டை பார்ப்பதினாலும் குரு பகவானுடைய பார்வையாலும் 4ஆம் வீட்டின் மூலமாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சேர்க்கை, விற்பது, வாங்குவது என்று அனைத்து விதமான நல்ல பலன்களும் பூரணமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். காரணம் 7ஆம் தேதிக்கு பிறகு புதனும் நீசமடைகின்றார். அதுவும் குறிப்பாக ராகு கேது சம்பந்தத்தோடு அக்கறையுடன் படிக்க வேண்டும். இல்லை என்றால் கவனச்சிதறல் ஏற்படும். ஏதோ ஒரு பொறுப்பில்லாத தனமாக பிள்ளைகள் நடந்து கொள்வார்கள் என்பதையும் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கின்றது. உங்களுடைய ராசிக்கு 5 குடைவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே 10இலே ஆட்சி பெற்ற சனியுடன் இருக்கின்றார். 5இலே ராகு கேது சம்பந்தம் இருக்கிறது. 5ஆம் வீட்டிற்கு 8இலே குரு பகவான் மறைகின்றார் என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் ஏதோ அவர்கள் தள்ளி தள்ளி போய்கொண்டே இருக்கும். யோகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு 7ஆம் தேதிக்கு பிறகு தான் வீட்டை தானே பார்க்கின்ற புதனால் சுபவிரயங்கள் ஏற்படலாம். அது அவரவர் சொந்த ஜாதகத்தை பொறுத்த விஷயமாக இருக்கும். அது குழந்தை பாக்கியமோ, கல்வி செலவோ, திருமண வாழ்க்கைக்கு உண்டான செலவுகளோ ஆகலாம். சாதகமற்ற தசாபுத்தி சொந்த ஜாதகத்தில் நடந்தால் 5ஆம் வீட்டிற்கு 8இலே மறையக்கூடிய குருவாலும் 5ஆம் வீட்டு அதிபதி ராகு கேது சம்பந்தத்தோடு 11இல் நீசமடைகின்ற காரணத்தினால் பிள்ளைகள் வகையில் சங்கடங்கள் ஏற்படலாம், கஷ்டங்கள் வரலாம், இல்லது அவர்களால் உங்களுக்கு அசிங்கமும் அவமானங்களும் வரலாம், அல்லது வைத்திய செலவுகள் வரலாம். அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை அவசியம் நீங்கள் கட்டாயம் செய்து கொள்ள வேண்டும். ரிஷபராசிக்கு 6 குடைவர் உங்களுடைய ராசிநாதனே ஆகின்றார். அவர் 9இலே ஆரம்பத்திலே உச்சமெற்ற செவ்வாயுடன் இருக்கின்றார். 6ஆம் வீட்டை குரு பகவானும் பார்வை செய்கின்றார். அதனால் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். இருந்தாலும் எதிர்ப்புக்கு நீங்கள் முக்கியத்துவம் தராமல் விமர்சனத்தை நீங்கள் காது கொடுத்து கேளாமல் உங்கள் காரியத்தில் கண்ணாயிருங்கள். அதனால் எதிரிகள் உதிரியாகி விடுவார்கள். எதிரியால் உங்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்காது. எப்பொழுது ரிஷபராசிக்காரர்களுக்கு எதிரியால் தொல்லை என்றால் எதிர்வினை ஆற்றினால்தான், பதிலுக்கு பதில் என்று கொடுத்தால்தான் உங்களுக்கு வம்பே வரும். நீங்கள் அமைதியாக இருந்துவிட்டால் அந்த எதிரிகள் இல்லாமலே சென்று விடுவார்கள் என்பதில் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆக ஆறாம் வீட்டு கெடுபலன் உங்களை பெரிதாக நிச்சயமாக பாதிக்காது. உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். 7ஆம் வீட்டு செவ்வாய் 9இலே உச்சமடைந்திருப்பது மகத்தான விஷயம். உடன் ராசிநாதனும் உடன் இருக்கின்றார். அதன் மூலமாக 7ஆம் வீட்டின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் ஏற்படலாம். குறிப்பாக கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை மேலோங்கும். கணவனோ மனைவியோ எந்த விதமான பாகுபாடு இல்லாமல் ஒருவரோடு ஒருவரோடு புரிந்து கொண்டு அன்போடும் அரவணைப்போடும் இருப்பார்கள். திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் ராசிநாதன் உடன் 7ஆம் வீட்டு அதிபதி உச்சமடைந்திருக்கின்ற காரணத்தினால் அந்த முயற்சிகளும் வெற்றியடையும். குரு பகவான் 12இலே இருந்தாலும் அவர் வாங்கியிருக்கின்ற சாரம் சொக்கர சாரம் என்கின்ற காரணத்தினால் எல்லா விதமான நன்மைகளும் நிச்சயமாக எடுபடும். அதே வேளையில் 15ஆம் தேதிக்கு பிறகு 9இல் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 10இலே செல்வார். 10இலே செல்லும்போது இளைஞர்களும் இளம்பெண்களும் சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். புதியவரிடத்தில் ஆணாக இருந்தால் பெண்களிடத்திலும், பெண்களாக இருந்தால் ஆணாக ஆண்களே ஆண்களிடத்தில் கூட தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகலாம். தவறுதலான மனிதருடைய தொடர்பு கொள்ளலாம். நிச்சயமாக பெரியவர்கள் தங்கள் பிள்ளைகளை 15ஆம் தேதிக்கு பிறகு கோச்சார கிரகங்களுடைய பலன்கள் மூலமாக நிச்சயமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது அடிப்படை விஷயமாகும். நிச்சயமாக இதில் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். இப்படிப்பட்ட கிரக சேர்க்கையில் தான் தவறுதான பழக்க வழக்கங்களும் தரமற்ற குணமற்றவர்களுடன் தொடர்பு கொண்டு அது காதல் ஏற்பட்டு அதன் மூலமாக விபரீதங்கள் ஏற்படும் என்பதையும் பெற்றவர்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்களாக இருக்கின்றது. 15ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் 12இலே இருந்து 8ஆம் வீட்டை அவர் பார்க்கின்ற காரணத்தினால் மனதில் குழப்பமும் தேவையற்ற சஞ்சலங்களும் வரலாம். ஆனால் இருந்தாலும் பெரிய அளவில் பாதிக்காது. காரணம், உங்களுடைய குரு பகவான் ராசிநாதனுடைய சாரத்தை வாங்கி இருப்பதினால் 8ஆம் வீட்டை பார்த்தாலும் அதன் மூலமாக எந்த பெரிய சங்கடங்கள் வராது. தந்தை ஒருவர்களாலோ ஒரு சிலருக்கு சுபவீரங்கள் வரலாமே தவிர 8ஆம் வீட்டின் மூலமாக அசிங்கங்கள், அவமானங்கள், வம்பு வழக்குகள் பெரிதாக உங்களை கட்டாயம் பாதிக்காது என்பதே அடிப்படை விஷயம். அதற்கு அடிப்படை காரணம் குருவுக்கு வீடு கொடுத்த செவ்வாயும் சுக்கிரனும் சாதகமாக இருப்பதே அதற்கு காரணமாக அமைகின்றது.
உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் சனி பகவான். அவர் 10இலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். ஆரம்பத்திலே 9இலே ராசிநாதனும் 7 கூடிய செவ்வாயும் உச்சமடைந்து இருப்பதினால் 9ஆம் வீட்டின் மூலமாக சகல விதமான பாக்கியங்களும் கட்டாயம் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. அது தெய்வ கடாட்சத்தின் மூலமாகவும் குலதெய்வம் அருளாலும் மகானுடைய ஆசீர்வாதமும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய கருணையாலும் இருக்கலாம். பலருக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பலர் நீங்கள் நினைத்த மிக நீண்ட நாட்காக நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தால் பங்கு சரியான முறையில் பிரிக்காமல் இருந்தாலும் அப்படிப்பட்ட வழக்கு விஷயங்கள் எல்லாம் நீங்கள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் வரலாம் அல்லது சொத்துக்களை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் வரலாம். தெய்வ கடாட்சத்தின் மூலமாக பாக்கியங்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களை தழுவிக்கொள்ளலாம். அது தனப்பிராப்தியாக இருக்கலாம், வீடு வண்டி வாசல் வாகனங்கள் மூலமாக இருக்கலாம், பட்டம் பதவியாக இருக்கலாம், தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளாவோ அல்லது புனித யாத்திரைகள் செல்லக்கூடிய பாக்கியங்களோ ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் உங்களை தழுவிக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் 10இலே ஆட்சி பெற்றிருப்பது மகத்தான யோகத்தை தரக்கூடிய விஷயமாகும். தொழிலதிபர்களுக்கும் சரி, அரசாங்க பணியில் தனியார் பணியில் இருப்பவர்களுக்கும் சரி நல்ல மாற்றம் முன்னேற்றங்கள் ஏற்படும். அதே வேளையில் 14ஆம் தேதி வரை சூரியனுடன் இருப்பதினால் தொழிலதிபர்கள் கணக்கு வழக்குகளை சரியான முறையில் வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அரசாங்கத்தின் மூலமாக பலருக்கு தொல்லைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த மார்ச் மாதம் 14ஆம் தேதி வரை, அதாவது சூரியன் மீனத்திற்கு செல்லக்கூடிய காலகட்டத்தில் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் அதுவரை இருக்கும், அதற்கு மேல் வராது என்பதும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயமாகும். அதே வேளையில் 10ஆம் வீட்டு அதிபதி 10இலே ஆட்சி பெற்றிருப்பதினால் தொழில் மிக பெரிய அளவிலே விருத்தி அடையலாம். பலர் பல ஊர்களிலும் பல நாடுகளிலும் கூட பெரிய தொழிலதிபர்கள் தனது கிளையை அமர்த்தலாம். தொழிலாளர்கள் மூலமாக இருந்த சங்கடங்கள் உங்களுக்கு தீரலாம். பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வோ பண உயர்வோ விரும்பிய இடங்களுக்கு இடமாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்புகளோ கட்டாயம் உண்டாகும். மேலதிகாரியுடைய இடர்பாடும் தொந்தரவுகளும் 14ஆம் தேதிக்கு பிறகு நிச்சயமாக உங்களை விட்டு விலகும். நீங்கள் நினைத்த மாத்திரத்திலே உங்களுடைய முழு சந்தோஷத்தோடு உங்களுடைய பணிகளையும் சீரும் சிறப்புமாக கட்டாயம் செய்யலாம். 14ஆம் தேதிக்கு பிறகு வேலையில் இருப்பவர்களுக்கும் தொழிலதிபர்களுக்கும் தொழில் ரீதியான வளர்ச்சிகள் அற்புதமாக இருக்கும் என்பது தெளிவாக சொல்கின்ற விஷயமாக 10ஆம் வீடும் 10ஆம் வீட்டு அதிபதியும் சனி பகவானும் அமைகின்றார்கள். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் குரு பகவானாக இருக்கின்றார். 11இலே ராகு கேது இருப்பதும் 7ஆம் தேதிக்கு பிறகு 2, 5 கூடிய புதனும் அங்கே சேர்வதும், அவருக்கு வீடு கொடுத்த குரு பகவான் 12இலே இருந்தாலும் அவர் ராசிநாதன் சுக்கிரன் சாரத்தை வாங்கியிருப்பதினால் 11ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் ஏற்படும். குறிப்பாக மூத்த சகோதர சகோதரி வகையில் எல்லா விதமான நன்மைகளும் ஆதரவுகளும் ஏற்படும். அவர்கள் மூலமாக சுபவீரங்களும் ஏற்படும். கடல் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்புகளும், ஒரு சிலருக்கு பிரிந்திருந்த கணவன் மனைவிகளும் ஒன்று சேர்வார்கள். ஒரு சிலருக்கு முதல் திருமணம் முறிந்துவிட்டால் இரண்டாவது திருமணம் அற்புதமான முறையிலே நிறைவேறுவதற்குண்டான வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அப்படிப்பட்டவர்கள் அந்த முயற்சி எடுத்து அதில் நிச்சயமாக பெரிய அளவில் வெற்றி அடைவதற்கும் வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் 9இலே உச்சமடைந்து 12ஆம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினாலும் அங்கே குரு பகவான் இருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுப விரயங்களாக செலவுகளாக இருக்கும். சகோதர சகோதரிகள் மூலமாகவும் ஆன்மீக விஷயங்களும் மூத்த சகோதர வகையில் செலவுகளாக இருக்கும். ஒரு சிலருக்கு கடல் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகலாம். அது அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் வயதிற்கேற்றாற்போல் அமையும். ஆக 12ஆம் வீட்டின் மூலமாக ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுப விரயங்களாகவே இருக்கும் என்பதே விசேஷமாகும். இந்த மாதத்தை ரிஷபராசிக்காரர்களும் ரிஷபலக்கணக்காரர்களுக்கும் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு பெரிய அளவிலே தொழில் ரீதியாகவும் எடுக்கின்ற முயற்சியில் மிக பெரிய வெற்றியும் சாதித்து கொள்ளலாம் என்பதே கிரகங்கள் சாதகமாக உள்ளது. அதை நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு முழு உழைப்பை செலுத்தி பெரிய வெற்றியை நீங்கள் உங்களதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமானை அருகாமையில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று காலையோ மாலையோ வழிபடலாம். ஒரு நெய் தீபத்தை ஏற்றலாம். ஷீரடி சாய்பாபாவோ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியோ அல்லது ராமானுஜரையோ வீட்டிலே படமாக வைத்தோ வாய்ப்புள்ளவர்கள் அந்த மகானுடைய திருக்கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு கைமேல் கிடைக்கும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் இந்த படத்தை வைத்து இருந்த இடத்திலே நீங்கள் நெய் தீபம் ஏற்றி மனமுருகி நீங்கள் பிரார்த்தனை செய்தலாம். எல்லா விதமான லட்சுமி கடாட்சம் பூர்ணமாக கிடைக்கும். முடிந்தவர்கள் கட்டாயம் சுந்தரகாண்டமும் ஸ்ரீராம ஜெயத்தையும் எழுதுங்கள். சுந்தரகாண்டத்தை பாராயணம் படியுங்கள். எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் இந்த மாதம் உங்களுக்கு கைமேல் கிடைக்கும். ஏதோ ஒரு வகையில் வெற்றியும் லட்சுமி கடாட்சமும் கட்டாயம் தழுவிக்கொள்ளும்.